அந்த அந்த வருது.
<laughs>
இது கூட அடிக்கல, இது கூட அடிக்கல.
இன்னும் அடிக்கலவா?
இந்த இந்த இது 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 அடிக்குமா? இது இது அதான் காவாது.
இல்லை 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 இல்லை, அது அந்த டைமில் எழும்புனதுதான். விளங்கலை. ம் சரி சரி, வா வா வா, வேண்ட கூத்தை கொண்டு காட்டுவோம்.
சைக்கிளோட தெரிய பயப்படுவாங்க. ம்
தம்பி என்னடா செய்கிற?
பிடிக்க பிடிக்கப்பா.
இங்கே பாருங்க, வேணா புறா பிடிக்க வர போகிறான். என்னடா பிடிக்கலையா? வேணாம் வேணாம், வாங்க வாங்க வாங்க. பாருங்க, மூச்சு பயிற்சி செய்கிறார். ம்
நாங்கள் பேக்வலோட வேற பயப்படுவாங்க. இதுக்கு ஆமை இருக்கு தம்பி.
எதுக்குள்ள நாங்கள் இப்போ கொழும்புல நிற்கிறோம்.
வீடியோ வீடியோ.
கொழும்பு கோல்பேஸ் அடியில். இதுதான் ஃபோர்ட் சிட்டி. ஃபோர்ட் சிட்டியை பாருங்கள் எப்படி இருக்குண்டு. எல்லாம் மண்ணை போட்டு எல்லாம் நிலமாக்கி விட்டாங்க. இங்கே பாருங்க, கொழும்பு கோல்பேஸ் அடியை கடல் அலைகளை ஒன்றையும் காணலை. இதுதான் ஹோட்டல். ஹோட்டல் இதான் சங்கரில்லா ஹோட்டல். இது கொழும்பு கட்டிடம். நாங்கள் இப்போ கொழும்பு கோல்பேஸில் நிற்கிறோம். Vasanthan'Views எல்லோரையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ ஒன்று வரோம். அண்ணா எங்கே வந்துருக்கீங்க?
ம் நாங்கள் கொழும்புக்கு கொழும்புக்கு வந்துருக்கோம்.
இன்றைக்கு எங்கே வந்துக்கிறீங்க? ஓ, என்னத்துக்கு?
நாங்கள் சர்டிஃபிகேட் ஒன்று எடுக்கிறோம்.
என்ன சர்டிஃபிகேட் ஃபங்க்ஷன் என்ன பண்ணுவோம்?
Sinhala second language Sinhala course certificate.
ஆ சிங்கள செகண்ட் லாங்குவேஜ் எல்லாம் முடிச்சிட்டீங்க போல இருக்கு.
ஓ,
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். எப்படி இருக்குது கோல்பேஸ்? என்ன எப்படி இருக்குது? முதல்ல இருந்ததுக்கு இப்போ எப்படி இருக்குது?
இப்போ நல்ல மாற்றமாக கிடக்கு. சரியா டெ சரியா டெவலப்மெண்ட்டாக இருக்கு.
ஓ, சரியான டெவலப் என்ன. ஆனால் முதல் கடல் அலைகள் எல்லாம் பக்கத்தில் இருக்கும், எல்லாத்தையும் மாற்றிட்டாங்க. இதுதான் ஃபோர்ட் சிட்டி. சரி பாருங்கள், எவ்வளோ பெரிய ஒரு காணியை வச்சு கொண்டு எவ்வளோ இது செய்கிறாங்கன்ட்டு எல்லாம் நிலமாயிட்டாங்க. கொழும்பு கோல்பேஸ், இதுதான் கொழும்பு கோல்பேஸ். எல்லாரும் அன்றாட
வாக்கிங் போகணும்.
வாக்கிங் போயிடும். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள்.
அங்க அங்க கராத்தே கராத்தே
எங்க எங்க
அந்த அந்த சைடு
எங்க செய்கிற?
அந்த அந்த
Bathing in the sea is dangerous. இதில் ஆழங்கூட.
இதில் இதில் ஆழம் கூடவோ?
ஆ
கொழும்பு கோல்பேஸ் அடியில் நிற்கிறோம். கிட்ட போயிடாங்க தம்பி.
ஏன் சொல்லு ஓட்ட
அதிகாலை பொழுது ஆறு மணி, விடியற்காலையில் பாருங்க எவ்வளவு அழகாக இருக்குன்று. Colombo fort city, fort city. கொழும்புல என்ன மாற்றம்? கொழும்புல என்ன மாற்றம் இருக்குண்டு? நீங்கள் இவ்வளோ நீங்கள் எவ்வளோ காலத்துக்கு பிறகு இங்கே வாரீங்க?
நாங்கள் போ போன வருஷம் வந்த நாங்கள் இப்போ இந்த வருஷம் வந்திருக்கோம்.
ஆ, போன வருஷத்துக்கு பிறகு சரியான மாற்றம் என்ன.
ஆ
சரி, நாங்கள் வீடியோ போகிற பாருங்கள், மிச்ச வீடியோவும் அப்லோட் பண்ணி கொண்டிருப்போமா. கொழும்புல என்னென்ன பண்ண போகிறேன் சொல்லுங்க. கொழம்புல என்ன, ஏன் கொழம்புல எல்லாம் வந்துருக்கிறீங்க, என்னென்ன பண்ண போகிறீங்க?
உடுப்பு,
ம்
கொப்பி சாமான், இல்லை விளையாட்டு சாமான்.
ம் அப்போ இன்னைக்கு பள்ளிக்கூடம் போகலையா? ஏன் பள்ளிக்கூடம் போகல? என்ன பள்ளிக்கூடம் போகல? கொழும்பு கொழும்பு என்ன அப்படி நில்லுங்க, அங்கே நில்லுங்க, உங்களை வீடியோ வருது.
காலை இங்கே காலை குடி காலை குடி மடிச்சு. என்ன ஒரு ரெக்கார்ட் பண்ணி வீடியோ ரெக்கார்ட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி கொண்டு நிற்கிறேன்.
உங்களுக்கு உலகில் யூடியூப் யூடியூப் யூடியூப்ல போடுறது.
யூடியூப்
ஆ
இப்போ நாங்கள் தைச்சதை போட்டு
எல்லாம் வருவேன் யூடியூப்ல. ஆமா சரி சரி.
போன பார்த்துட்டு வந்து இதெல்லாம் பார்த்து கவனம்.
அதுதான். ஆ
இதுல நிக்கிறவங்க
தம்பி சைடுக்கு போகாத, இங்கே சைடு தம்பி. டேய் போவாங்க போவாங்க. விலங்கலை என்ன நடக்குது?
ஏன் காகம்
காகங்கள்லாம் கோல் பேஸில் காலையில் நிறைந்து வழிந்திருக்கிறது.
காகமனே
அதில் ஒரு ஆள் படுத்து கிடக்கிறார் வெளிக்குள்ள. வெளியில் இப்பயும் விடிய ஆறரை ஆயிட்டு இன்னும் விளம்பாங்க நித்திர ஒன்று இருக்கிறார்.
இங்க பாருங்க காகங்களை பாருங்க.